வணக்கம். நம்ம வாழ்க்கை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய முயற்சிகள் செஞ்சிருப்போம். பொதுவாக எல்லாருமே முயற்சி எடுக்கிறோம். ஆனால் அது எவ்வளவு நம்ம எத்தனை சதவீதம் நம்ம அதை வெற்றி பெறோம்னு பார்த்தீங்கன்னா அது மிக குறைவாக தான் இருக்கும். தோல்வி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சதவீத முயற்சியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் தோல்வியை வந்து தழுவி. அந்த மாதிரி தான் இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நம்ம ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை பத்தி ஒரு சின்ன கதை. ஒரு முனிவர் வந்து என்ன பண்றாரு, தியானம் பண்றாரு. ஒரு மரத்தின் அடியில உட்கார்ந்து தியானம் பண்றாரு. அந்த மரம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த தியானத்துல இருந்து கலைஞ்சிடாம இருக்கிறதுக்கு அவரை சூழ்ந்து கொண்டு அவரை பாதுகாத்துக்கிட்டே இருக்கு. பல வருஷமா தியானம் பண்றாரு. ஒரு நிலையில அவர் அந்த யோகத்தை அடைந்து முழிச்சு பாக்குறாரு. இந்த மரம் வந்து இவ்வளவு காலம் நம்மளை வந்து பாதுகாத்திருக்கு, இந்த மரத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல கேட்கிறாரு. இந்த மாதிரி இவ்வளவு காலம் என்னை பாதுகாத்துருக்குங்க, உனக்கு என்ன வேணும்னு கேளு, என்னால எந்த இது வேணாலும் செய்ய முடியும், அந்த ஒரு யோக நிலையை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மரம் என்ன கேட்குது, என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, நான் வந்து நிறைய பூவை உற்பத்தி பண்றேன், காயை உற்பத்தி பண்றேன், பழத்தை உற்பத்தி பண்றேன். ஆனா நான் உற்பத்தி உருவாக்கக்கூடிய எல்லாமே மரமா அடுத்து உருவாகுதுன்னா உருவாக மாட்டேங்குது. பூவாகிறது பாதி பூவிலே உதிர்ந்துருது, அதுல மிஞ்சினது காயாகுது, காயிலையும் நிறைய ஊந்துருது, அடிபட்டுருது, பழம் பறவைகள் சாப்பிடுது, அதுக்கப்புறம் பழமாகுது, பழமாகி அது பழுத்து அது ஒரு விதையாகி அந்த ஒரு திரும்ப ஒரு விதையா முளைக்கிறது பார்த்தா ரொம்ப குறைவா இருக்கு. இது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் நம்ம நான் வந்து கொடுக்கக்கூடிய எல்லா பூக்களும் காயாகி பழமாகணும், அப்படி வரத்தை கொடுங்கன்னு சொல்லி அந்த மரம் கேட்குது. உடனே இவர் சரிங்க, நீங்க அந்த வரத்தை கொடுத்துறேன், இனிமே உனக்கு வந்து நீ கொடுக்குற எல்லாமே வந்து பழமாகி இதாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அது பூ பூத்தது எல்லாம் காய பழமானா அந்த மரத்தாலே தாங்க முடியும், வெயிட்டை தாங்க முடியாது. இயற்கை பாருங்க எப்படி ஒரு விஷயத்த வந்து ஒன்னொன்னுக்கு வச்சிருக்கு. நம்ம நினைக்கிற அது தோல்வி, அது வேஸ்டா போயிடுச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாதுங்கிறத அந்த மரமே உளுந்து அதெல்லாம் முடியல. அவ்வளவு வெயிட்டையும் அவ்வளவு பழங்களையும் அதெல்லாம் தாங்க முடியல. அதுல மழை, புயல், காத்து, மழை பெஞ்சா தண்ணி வேற அந்த இலைகள்லாம் வந்து நின்றுக்கிட்டு இன்னும் வெயிட் கொடுத்து அதை தாங்க முடியல. அதுக்காக வலிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் திரும்ப அந்த முனிவருக்கு வரும்போது, ஐயா என்னால முடியல, என் பழைய நிலைக்கே கொண்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி அது மரம் திரும்ப கேட்குது. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து புரிஞ்சிருச்சு சொல்லிட்டு நீ பழைய நிலைக்கே போங்க அப்படின்னாரு. இந்த கதை வந்து ஒரு அருமையான ஒரு கதை. நாம் எடுக்கிற எல்லாத்துலயும் நம்ம வெற்றி அடைஞ்சோம் ஒரு விஷயத்தை வச்சோம்னா அது ஒரு யதார்த்தமா நடந்தால் நம்மளால தாங்க முடியாது. நமக்குன்னு ஒரு வரையறை இருக்கு, நமக்கு சில திறமைகள் இருக்கு, நமக்கும் குறைகள் இருக்கு. நம்ம ஏன் ஒரு விஷயம் நமக்கு தோக்குது அப்படின்னா அதுக்கான தன்மை நமக்கு அந்த அந்த விஷயத்துல நம்ம வெற்றி பெறக்கான தன்மை நம்மகிட்ட இல்லைங்கிறத உணர்த்துது, அவ்வளவுதான். அதனால தோல்வி அடைஞ்சோம்னா தோல்வி அடைஞ்சிட்டோம்னால நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை.